அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் பிரேத விசாரணை என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். கதை வாசிப்பவர் சிவசுப்பிரமணி. டாக்டர் பிச்சமூர்த்தி நல்வழி புத்தகத்தை புரட்டிக்கொண்டே வில் சிகரெட்டின் புகையை அறையெங்கும் பரப்பிக் கொண்டிருந்தார். கம்பவுண்டர் கந்தசாமி நாயுடு மருந்து பாட்டில்களை ஒழுங்காக அடுக்கி வைத்து பீரோவை பூட்டினார். தன் நீலக்கோட்டை ஒருமுறை சரி பார்த்துவிட்டு ஆபரேஷன் ரூம் பக்கம் சென்று அங்கு எரிந்து கொண்டிருந்த ஐநூறு பவர் மின்சார விளக்கை நிறுத்திவிட்டு ஒரு கனைப்பு கனைத்தபடி பொடி டப்பாவை தட்டினார். கடிகாரம் டான் டான் என்று அடித்தது. மணி ஒன்பது. சீக்கிரம் பூட்டிவிட்டு கிளம்புங்கானும் என்று சொல்லிக்கொண்டே சிகரெட்டை எரிந்துவிட்டு புத்தகத்தையும் மேசை மேல் போட்டபடி டாக்டர் எழுந்தார். தெருப்பக்கமாக தம்பட்ட ஒலி, அதைத் தொடர்ந்து ஓர் ஆண் குரலும் கிளம்பின. நாளை காலை எட்டு மணிக்கு வினைத்தீர்த்த சுவாமி கோயிலில் அரிஜன ஆலய பிரவேசம் அதிவிமர்சையாக நடைபெறும். பக்தர்கள் வருக வருக. ஆலய பிரவேச விளம்பரம் அது. என்ன கம்பவுண்டர், ஊர் ரகலப்படுதே, உமக்கெல்லாம் சம்மதம் தானே? டாக்டர் இந்த கேள்வியை கேட்டுவிட்டு நாயுடுவின் முகத்தை ஆவலோடு நோக்கினார். நமக்கு என்னங்கண்ணா, தினை விதைச்சவங்க தினையா இருக்கப்பாங்க, ம் உலகம் பரவல போகிறது போங்க என்று ஆயசமாக கூறியபடி சாவி கொத்தை எடுத்து விரலில் சுழற்றி கொண்டே நகர ஆரம்பித்தார் நாயுடுகாரு. ஆபீஸ் லைட்டையும் அணைத்துவிட்டு டாக்டர் பிச்சமூர்த்தி வெளியே வந்தார். இருவரும் வெளியே வந்து கொண்டிருந்தார்கள். அந்த இருளில் வாயிற்பக்கத்து விளக்கில் ஒளி மட்டும் மங்கலாக தெரிந்தது. ஆஸ்பத்திரியின் வாசற்படியாண்டை ஒரு உருவம் ஆடி அசைந்து வந்து கொண்டிருந்தது. ஆ, ஐயோ, அப்பா, சாமி! அது இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்து ஆஸ்பத்திரியின் படியில் ஏறிற்று. டாக்டர் கையில் இருந்த டார்ச் விளக்கை அடித்தார். முப்பது வயதிற்குட்பட்ட ஒரு பெண், கிழிந்து போன ஒரு சிகப்பு சிவப்பு சேலை, வறண்டு காற்றில் பறந்து கொண்டிருக்கும் அலங்கோலமான கூந்தல், வெளிச்சத்தில் கண்ணை மூடிக்கொண்டாள். பூரண கர்ப்பவதி. பிரசவ வேதனையில் எவ்வளவு கஷ்டப்படுகிறாள் என்பதை துடித்துக் கொண்டிருந்த அவளது கை கால்கள் காட்டின. நிற்க முடியவில்லை. வாயிற்கதவின் முகப்பை பிடித்து கொண்டு குனிந்து கொண்டாள். ஆ, ஐயோ, கடவுளே, சாமி, என்னை காப்பாத்துங்கோ, கோடி புண்ணியம் உண்டு. அவள் அவள் பேசவில்லை, கதறினாள். ஏதடா சனிய, டாக்டர் முணுமுணுத்து கொண்டார். உன் ஆமடையா எங்க?
ஒருத்தரம் இல்லாமல் வந்து உபத்திரம் பண்ற? கம்பவுண்டர் அழுத்து கொண்டே தெருவிளக்கையும் அணைத்தார். எனக்கு ஒருத்தரும் இல்லைங்க, நீங்க தான் கடவுள் மாதிரி என்ன காப்பாத்தணும். ஐயோ அப்பா! மீண்டும் கதற ஆரம்பித்தாள் கர்ப்பவதி. ம், சீக்கிரம் கேட்டை பூட்டு. டாக்டர் கம்பவுண்டருக்கு உத்தரவிட்டு விட்டு அந்த பெண்ணின் முகத்தை மீண்டும் ஒரு தடவை டார்ச் அடித்து, அனாதையாம் அனாதை, அனாதைக்கு பிள்ளை ஆசை என்று கிண்டல் செய்தார். எல்லாம் காசுக்குத்தான். கம்பவுண்டர் சிரித்து கொண்டே இந்த வார்த்தைகளை டாக்டரின் முன்னே சமர்ப்பித்து ஏதோ மேதாவித்தனமாக பேசிவிட்டதாக பெருமைப்பட்டு கொண்டார். ஏய், நீ என்ன சாதி? டாக்டருக்கு கொடுக்க பணம் இருக்கா? நாயுடுகாரு மீசையை முறுக்கிக் கொண்டே அவளை பார்த்தார். நான் பறச்சி சாமி, என்கிட்ட ஏதுங்க பணம்? இதை அவள் முடிக்கவில்லை. து பரநாய, துரத்து கழுதைய, ம் பத்தி நில்லு. டாக்டர் பிச்சுமூர்த்தி அவசரமாக கீழே இறங்கினார். கம்பவுண்டர் கனல் தெருக்கும்படியாக ஒரு கோரச் சிரிப்புடன் சிரித்துவிட்டு, அரிஜன மங்கையா, ஆஸ்பத்திரியில் பிரசவமாக்கும் அர்த்த ராத்திரியில, காலையில ஆலய பிரவேசம் பண்ணு போ என்று குட்டி உபதேசமும் செய்து முடித்து போர்டு லைட்டையும் நிறுத்தினார். வினை தீர்த்த ஒரு கிராம தர்ம ஆஸ்பத்திரி, எந்த நேரமும் சிகிச்சை செய்யப்படும் என்ற விளம்பர போர்டு இருட்டில் மறைந்து கொண்டது. டாக்டரும் கம்பவுண்டரும் வேகமாக நடக்கத் தொடங்கினர். அட கடவுளே, தயவில்லைங்களா? பறச்சி உரக்க கதறினாள். ஏமாற்றத்தோடு கலந்த அந்த மொழியின் ஆஸ்பத்திரியில் அருகே உள்ள வினை தீர்த்த ஆண்டவன் கோயில் சுவரில் மோதி எதிரொலித்தன. கிர் என்று ஒரு மோட்டார் கார் வந்து நின்றது. டாக்டர் சார், பண்ணையில ஐயாவுக்கு தலைவலியா, அவசரமா கூட்டிட்டு வர சொன்னார். டிரைவர் இதை சொல்லி முடித்தான். கம்பவுண்டர், கைப்பெட்டி இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டே காரில் ஏறி அமர்ந்து கொண்டார் டாக்டர். இருக்கிறது. நாயுடுகாரு தலையசைத்துக் கொண்டே முன் சீட்டில் உட்கார்ந்தார். ரொம்ப சீரியஸோ? பிச்சுமூர்த்தி டிரைவரிடம் வெகு அவசரமாக பதிலை எதிர்பார்த்தார். மோட்டார் கார் பறந்துவிட்டது. இங்கே வாயிற்படியை பிடித்து கொண்டு வேதனையால் வாடிய பறைச்சி, ஆ அம்மாடி, ஐயோ கடவுளே! சப்தம் ஓயவில்லை. ஆனால் அந்த வார்த்தைகள் அவள் நெஞ்சத்தில் சவுக்கடிகளாக இன்னும் விழுந்து கொண்டிருந்தன. சம்மட்டியால் தாக்கப்பட்ட வைரத்தை போல அவள் நினைவு சிதறியது. கம்பவுண்டர் கிண்டலாக கேட்ட கேள்வி, உன் ஆம்படையான் எங்கே? ஆம்படையா? அவதி தாங்க மாட்டாள் அனலிட்டை புழிவு போல் துடித்த அவள் வாய் இந்த வார்த்தையை முணுமுணுத்தது. ஆனால் சற்று ஆத்திரமாக, ஆம்படையான். அழவில்லை அவள். அப்படியே மரமாக நின்றாள். அவள் இதயத்தின் முன் ஒரு ஏடு புரண்டது. மூன்று வருட வரலாறு.
கருப்பாயி காத்தமுத்துவின் பெண்ஜாதி. காத்தமுத்து சோலையூர் கிராமத்து பெரிய பண்ணையில் ஒரு பண்ணையாள். பண்ணைக்கார அண்ணாமலை முதலியார் தருமதுரை என்று பெயர் வாங்கியன ஆசாமி. கோயில்கள் கட்டுவது, கும்பாபிஷேகங்கள் செய்வது என்றால் அமோக பிரியமுள்ளவர் அண்ணாமலை முதலியார். அடடா, எத்தனை தர்மம், எத்தனை சத்திரம், தர்மமே உருவாக வந்த உத்தமரையா அவர். பண்ணை முதலாளியின் பகுதி மனையில் குடியிருக்கும் பார்த்தசாரதி ஐயங்காரின் நாமவாளி இது. அண்ணாமலை முதலியார் கட்டிய கோயிலே கோயிலப்பா அது. அவர் ஆட்டினபடி ஆடணுமாக்கும். ஆமா, ஆலய பிரவேசமாவது மண்ணாவது. பல்லு பறைகளை உள்ளே விடுறதுக்கு அவர் சம்மதிக்க மாட்டாருதான். அக்கிரம விஷயத்திலே அவர் இணங்க மாட்டாராக்கும் தெரியுமா? பண்ணையில் கணக்கு வேலை பார்க்கும் கண்ணாயிரம் பிள்ளையின் கர்ஜனை இது. மூன்று வருடங்களுக்கு முன் மூஷிக விநாயகர் கோயில் திருப்பணி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இப்பொழுது உழவும் ஆலய பிரவேச சீசனில் அதில் அரிஜனங்களை நுழைய விடுவதற்கு பகிரத பிரதயங்கள் நடைபெறுகின்றன. கோயில் கட்டும் பொழுது கர்ப்ப கிரகத்திற்கு ஏற்றப்பட்ட கருங்கல் விழுந்து கருப்பாயி புருஷன் காத்தமுத்துவின் உயிர் விட்டான். உருண்டு திரண்டு ஒய்யாரமாக இருந்த காத்தமுத்து நசுங்கி நாசமானான். மகா கணபதியின் கோயிலுள் மண்டையை தேங்காயாக உடைத்து இரத்தத்தால் முதல் கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தான். உயிருக்குயிரான கருப்பாயை விட்டு விட்டு அவன் ஆண்டவன் ஆலயத்திலேயே பலியானான். காத்தமுத்துவை காவு கொடுத்து கணபதி ஆலயத்தை கட்டி முடித்தார் அண்ணாமலை முதலியார். ஆண்டுகள் நகர்ந்தது. கருப்பாயி உயிர் வாழ்ந்தாள். ஒரு நாள் பண்ணையாரின் மாட்டுத் தொழுவத்தில் சாணம் எடுத்து கொண்டிருந்தாள். அண்ணாமலை முதலியார், என்ன வேலை முடிந்ததா என்று கேட்டுக்கொண்டே நுழைந்தார். முதலியாரின் என்றுமில்லாத பிரவேசம் கண்ட கருப்பாயி திடுக்கிட்டாள். முதலியாரின் காமவெறி தலைவிரித்தாடியது. பாவம் கருப்பாயி பலியானாள். நாட்கள் உருண்டோடின. கருப்பாயி கசந்த வாழ்வில் கற்கண்டின் சுவையை கண்டாள். எஜமானின் தயவு யாருக்கு கிடைக்கும்? கருப்பாயி கர்ப்பவதி. வெளியே தலை நீட்ட வெட்கம். ஊரில் இருந்தால் தலையை வெட்டி விடுவேன் என்று முதலியார் இறுதி எச்சரிக்கை விடுத்தார். அவசர சட்டம். அந்த அபலை பரட்சியால் அதை தாங்க முடியுமா? எஜமான் உத்தவரல் உத்தரவல்லவா? கருப்பாயி தேச பிரஷ்டம் செய்யப்பட்டாள். மாட்டுத் தொழுவத்திலே ஆவலாக நுழைந்த அதே முதலியார், எங்காவது காட்டுப்பக்கம் ஓடி ஓடிவிடு என்று தன் காதலிக்கு கட்டளையிட்டார். முதலாளி முதலாளியின் கருணை, ஜாதி பேதம் பாராட்டாத பரந்த மனப்பான்மை, ஏழையிடம் அன்பு காட்டும் பொது உடைமை தத்துவம் இவைகளை நினைத்து மகிழ்ந்தோடல்லாமல் தன் கட்டுமஸ்தான தேகத்தின் அழகு பற்றியும் இருமாந்திருந்தாள் இழந்த வாழ்க்கையை முதலியாரின் தயவால் ஓரளவுக்கு செப்பனிட்டு தன் குழந்தையாவது வளர்த்த வளர்க்கலாம் என்று கனவு கண்ட கருப்பாயி கடைசியிலே தேச சஞ்சாரம் செய்ய ஆரம்பித்தாள். தேச சஞ்சாரத்தின் முடிவு வினை தீர்த்த ஒரு தர்ம ஆஸ்பத்திரியின் வாசற்படியில் வேதனையோடு நிற்கிறாள். காலை வந்தது. ஆலய பிரவேசத்துக்கான ஏற்பாடுகள் ஆடம்பரமாக நடந்து கொண்டிருந்தன. டாக்டர் பிச்சமூர்த்தி ஒரு கதர் தொப்பி சகிதம் கோயில் டிரஸ்டியோடு அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தார். கோயில் குளக்கரையில் ஒரே கூட்டம். தூக்கு தூக்கு, மெல்ல மெல்ல, மெதுவா தூக்கு, ஆ அப்படிதான், ஏய் நீ கூட போடா, படி வழுக்க போகுது, மெதுவா ஏறுங்க. குளத்தில் இறங்கியிருந்த ஆட்களிடம் கரையில் நின்ற கும்பல் இப்படி எச்சரிக்கை செய்து கொண்டிருந்தது. சண்டாளனை கோயில் விடுறதுன்னா சாமிக்கே அடுக்கவில்லை, சகுனத்தடை ஏற்பட்டு விட்டது. இப்படி ஒரு பீடிகை போட்டு பிரசங்கம் செய்தார். தலைமுறை தலைமுறையாக காணாத பழக்கம். இந்த அக்கிரமத்தை ஆண்டவன் சகிப்பாரா? திருக்குளத்தையே தீட்டாக்கி விட்டாரப்பா. மற்றும் இருவரின் உரையாடல் இவ்விதம். போயும் போயும் இன்னைக்கா விழுந்து சாகணும், அட பரிதாபமே. ஒரு இரக்க ஜீவன் இப்படி பேசி பேசிற்று. கர்ப்பவதி அப்பா, ஒரு கிழவி அனுதாபப்பட்டாள். இரண்டு ஆத்மா இன்னைக்கு கங்காதேவி ஆட்கொண்டாள். ஒரு ஆத்ம நாணியின் சொற்பொழிவு இது. குளத்தில் விழுந்து தற்கொலை செய்து கொண்ட கருப்பாயின் பிரேதம் கரைக்கு கொண்டு வரப்பட்டது. போலீசார் பிரேதத்தை பார்வையிட்டனர். பிரேத விசாரணைக்கு ஏற்பாடாயிற்று. எந்த ஆஸ்பத்திரியில் பறட்சிக்கு இடமில்லை என்று முதல் நாள் இரவு விரட்டி அடித்தார்களோ அதே ஆஸ்பத்திரியில் அந்த பறட்சியின் பிரேதம் தாராளமாக அனுமதிக்கப்பட்டது. பிச்சுமூர்த்தி பிரேத விசாரணைக்கு உதவியாக தன் வேலையை தொடங்கினார். அவருக்கும் அவருடைய கம்பவுண்டருக்கும் கருப்பாய் இறந்த காரணம் ஊர் கூறிற்று கடவுளின் திருவிளையாடல் என்று. டாக்டர் நடித்தார் காரணம் கண்டுபிடிப்பதாக. உலகத்துக்கு தெரியுமா, சமுதாய அமைப்பிலே நாட்டு நடப்பிலே உள்ள கோளாறு நஞ்சாக மாறி கருப்பாயை கொன்று விட்டது என்ற உண்மையை யாருக்கு தெரியும்? அது தெரிந்தால்தானே பிரேத விசாரணையில் வெற்றி அடைந்ததாக அர்த்தம்.